Hello friends, welcome back to Joys Boutique. இன்றைக்கி நம்ம ப்ளஸ் சைஸ்காரங்களுக்காக குர்த்திஸ் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் மெசேஜ் போடுறீங்க 4XL 5XL கேட்டுட்டு. ஆனால் 5XL இப்போதைக்கு நமக்கு வரல. XXL, XXL, 4XL இந்த மூணு சைஸஸில் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். நம்ம நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டுட்ருக்குறோம். அப்போது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தீங்களா, இந்த 6 கலர்ஸில் வந்து ப்ளஸ் சைஸில் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. 6 கலர்ஸில் வந்திருக்கு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு எப்போவுமே thank you. அப்போ வந்து இதில் ஒவ்வொரு கலராக நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஏதாவது கலர்ஸ் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே XXL, XXL, 4XL சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. இது பாருங்க, நல்ல ஒரு ஒயின் ஷேடு. இதோட ஒர்க்கு பார்த்தீங்களா, பீடும் அப்புறம் பேழும் வச்சுட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு ஒயின் ஷேடு இது. இது நான் போட்டு காட்ட முடியாது, ஏன்னா வந்து இது பெரிய சைஸ், XXL இருந்து ஸ்டார்ட் ஆகுது. உள்ள வந்து லைனிங் இருக்கும். நம்மளோட எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வித் லைனிங், அதுவும் குவாலிட்டியான லைனிங்கோட தான் வரும். கீழே வரைக்குமே லைனிங் இருக்கும், பாதி வரைக்கும் முட்டி வரைக்கும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல்லாக லைனிங் இருக்கும் பாருங்க. ஒர்க் இந்த மாதிரி. இது வந்து பிங்க், பேபி பிங்க் ஷேடில் வந்து பீடு ஒர்க் வருது. சாரி, இது பேழு வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஏதாவது தேவைன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இது ஏ லைன் பேட்டர்னில் வருது. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பிரிங்கிள் ரயோன் மெட்டீரியலில் வரக்கூடியது. இதில் ஒவ்வொரு கலராக உங்களுக்கு காட்டிடுறேன், நான் போட்டு காட்ட முடியாது. இது ஒரு ஆனியன் பிங்க், ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க அந்த கலர். அதில் வந்து நேவி ப்ளூவில் பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. காம்பினேஷன் இருக்காங்க. 3/4 ஸ்லீவு, பேக் இந்த மாதிரி வரும். A line pattern with lining. இல்லை இங்கே வரைக்கும் கிரேப் லைன், கீழே வரைக்கும் கிரேப் லைனிங் வருது பாருங்க. நல்ல வைடான நெக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் XXL, XXL, 4XL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. செகண்டாக பார்த்ததை விட கொஞ்சம் லைட் ஷேடாக இருக்குது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர். அதுவும் அந்த நேவி ப்ளூ கலரில் தான் இது பீடு ஒர்க் கொடுத்து பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏ லைன் தான், எல்லாமே ஒரே ஃபீச்சர்ஸ் தான். உங்களுக்கு கலர் மட்டும்தான் மாறி மாறி வரும். லைனிங் உள்ள வந்து லைனிங் இருக்கு.
அதில் பிங்க் ஷேடில் பேல் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. சீக்கிரமாக அழகாக இருக்குது இந்த க்ரீன். இது வந்து நம்ம பிஸ்தா க்ரீனை விட கொஞ்சம் டார்க்காக இருக்குது, நல்லாவே டார்க்காக இருக்குது. பிஸ்தா க்ரீனை விட டார்க்காக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது நேரில் இந்த க்ரீன் பார்க்கறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் ஷேட், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிளாக்கில் பிளாக் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் இருக்கும். அப்போது பிக் சைஸ்காரங்க மெசேஜ் போட்டுக்கோங்க. யார் யார் மெசேஜ் பண்ணியிருந்தீங்களோ அவங்க எல்லாம் மெசேஜ் போட்டுக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே கலர் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலராக இருக்குது. உங்களுக்கு ரீசனபிளான ரேட்டில் வந்திருக்கு. நல்ல ஒரு நேவி ப்ளூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நேவி ப்ளூவில் பிங்க். நீங்கள் ஷால் கூட வேர் பண்ணணுன்றது கிடையாது. நீங்கள் சேம் கலர் நேவி ப்ளூ பேண்டே போட்டுக்கலாம். இல்லை கான்ட்ராஸ்டாக போடணும்னு நினைக்கிறாங்க கான்ட்ராஸ்டாக போட்டுக்கலாம். ஒரு பார்ட்டி வேறாக கூட நீங்கள் சிம்பிளாக ஒரு எலிகண்டான ஒரு லுக்கு தரக்கூடியது. 6 கலரை காட்டியிருக்கிறேன். அப்போ எது தேவைனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் சைஸ் நிறைய எடுத்துகிட்டு வர போகிறோம். நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கூட எடுத்துகிட்டு வருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 freeshipping வந்துடும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். அடுத்த.